ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
Karnataka வின் பெங்களூரு அருகே ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு துண்டு துண்டாக வெட்டி Fridge-ல் வைக்கப்பட்டிருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவில் மகாலட்சுமி என்ற பெண் ஷாப்பிங் மாலில் பணியாற்றி வந்துள்ளார். இவரது வீடு இரண்டு வாரங்களாக பூட்டி கிடந்துள்ளது. சில நாட்களாக வீட்டுக்குள் இருந்து துர்நாற்றம் வீசியது. இதனால் அந்த வீட்டில் வசித்து வந்த மகாலட்சுமியை அக்கம் பக்கத்தினர் தொடர்பு கொண்டனர். அப்போது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்ததால் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் பூட்டை உடைத்து உள்ளே சென்றபோது வீட்டிலிருந்து Fridge-ல் இருந்து துர்நாற்றம் வருவது தெரிந்தது. போலீசார் Fridge-ஐ திறந்து பார்த்தபோது உள்ளே துண்டு துண்டாக வெட்டப்பட்ட பெண்ணின் உடல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அது மகாலட்சுமி தான் என்பது தெரிய வந்ததை அடுத்து சம்பவ இடத்தை கூடுதல் காவல் ஆணையர் சதீஷ்குமார் பார்வையிட்டார். வட மாநிலத்தைச் சேர்ந்த மகாலட்சுமிக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது. கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனையால் இவர் தனியாக வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மகாலட்சுமியுடன் வேறு ஒரு நபர் தங்கியிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. மகாலட்சுமியை அவருடன் தங்கியிருந்தவர் கொலை செய்தாரா அல்லது அவரது கணவர் கொலை செய்தாரா என்று போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் டெல்லியில் இதுபோன்று பெண்ணின் உடல் வெட்டப்பட்டு Fridge-ல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் பெங்களூருவிலும் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.